தனக்கும் தன் குடும்பத்திற்கும் உணவு இல்லையெனில் கூட வருத்தப்படாத இவர் சிவபெருமானுக்கு உணவை தர முடியாத நிலையில் தன் கழுத்தை அறுத்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது நிலத்தில் இருந்து இந்த செயலை தடுத்து நிறுத்தினார் சிவபெருமான். அதோடு என் நாளும் சிவனுக்காகவே செந்நெல்லால் சமைத்த உணவையும் கீரையையும் மாவடுவையும் நிவேதனமாக படைத்த இவர் ஈசனின் திருவிளையாடலால் வறுமையில் வாடியும் எப்படியோ நிவேதனத்தை தயார் செய்தார். அதுவும் சில நாட்களில் முடியாமல் போகவே போதும் இவ்வாழ்க்கை என்று தன் உயிரை துச்சமாக எண்ணி வாழ்வை முடித்துக்கொள்ள நெல்லறுக்கும் அரிவாளை கொண்டு கழுத்தை அறுக்கப் போகும் பொழுது ஈசன் தடுக்கவே இவருக்கு அரிவாள் தாய நாயனார் என்றும் அந்த பெயர் அரிவட்டாய நாயனார் என்றும் மருவியது. சோழ நாடு சோறுடைத்து நெல்லுக்கே பெயர் போன சோழ நாட்டில் உள்ள கணமங்கலம் என்ற ஊரில் பிறந்தவர் அரிவட்ட நாயனார். இறைவனுக்கு எப்படி அமுது படைக்க வேண்டுமென்று அரிவட்ட நாயனாரிடம் நாம் கற்றுக்கொள்ளலாம். செந்நெல்லால் சமைத்த சாதம், அதோடு செங்கீரை மற்றும் மாவடு. என்ன அருமையான உணவு இல்லையா? அருமையான உணவு கொடுத்தவரிடம் சுவாமி சற்று வறுமையையும் காட்ட ஆரம்பிக்கிறார். தன்னுடைய நிலத்தில் இருந்து அடுத்தவருடைய நிலத்தில் வேலை செய்யும் நிலை இவருக்கு. அப்படியும் தன்னுடைய கொள்கையான சிவனுக்கு அமுது படைப்பதை நிறுத்தவே இல்லை. அக்காலத்தில் உழைப்புக்கு ஏற்றவாறு கிடைப்பது பொருள் மட்டுமே. அரிவட்ட நாயனாரின் உழைப்புக்கு கிடைக்கும் நெல்லை கொண்டு சிவபெருமானுக்கு படைத்தார். நாளுக்கு நாள் வறுமையின் தாக்கம் அதிகமாகவே கீரையை மட்டுமே உண்டு அரிவட்ட நாயனாரின் குடும்பம் வாழ்ந்து வந்தனர். நாளடைவில் நலிந்த இவர்கள் இறைவனுக்காக தம்மால் முடிந்த உணவை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது மயக்கத்தினால் கீழே விழுந்து விடுகின்றார்கள். மனம் நொந்த அரிவட்ட நாயனார் நெல்லறுக்கும் கத்தியை கொண்டு கழுத்தை அறுக்க முயற்சிக்கும் போது இறைவனின் கை அரிவட்ட நாயனாரின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தியது. அது மட்டுமா, மா வடுவை கடிக்கும் சத்தமும் கேட்டுதாம். சிவபெருமான் அரிவட்ட நாயனாரின் குடும்பத்திற்கு உமாதேவியுடன் காட்சி தந்து அருள் பாலித்தார். என் நிலையிலும் தன்னை நம்பினோருக்கு உதவிக்கரம் நீட்டுவார் என்று இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். பயணிப்போம் வாருங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி இன்னும் தெரிந்து கொள்வோம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.